சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
திருமண வைபவங்களுக்கான பிரத்யேக பட்டுப்புடவை collections Thillai wedding silks, K V P theatre road, Ilampillai, Salem.
உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சித்திரை மாத ராசி பலன்கள். தொடர்ந்து மாத பலன்கள் வரிசையில தமிழ் மாதங்களுக்கான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும், இந்த கிரகங்கள் என்ன மாதிரி இயக்க போகிறது, சூரியன் நகர்ச்சியை வைத்துதான் தமிழ் மாத பலன்கள் கணக்கீடு செய்யப்படுகிறது. அந்த வகையில சூரியன் இருக்கிற இடத்தை பொறுத்து சூரியனுடைய தன்மையின் மூலமாக மற்ற கிரகங்கள் இயக்கத்தின் மூலமாக எப்படி இருக்க போகுது அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கோம். இந்த தமிழ் மாத பலன் எதுல இருந்துன்னா ஏப்ரல் பதினான்காம் தேதியிலிருந்து மே பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய கால அளவுல எனக்கு என்னெல்லாம் கிடைக்க போகுது. கிளியர்? இதை நீங்க ஏப்ரல் மாத பலன் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை மே மாச பலன் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை ஒட்டு மொத்தமாக என்னை மாதிரி இது வந்து சித்திரை மாத பலன்கள் அப்படின்ற கான்செப்ட்ல போயிட்டாலும் சரி, மே பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வைகாச மாச பலனோட உங்களை நான் சந்திப்பேன். அதுக்கப்புறம் இருக்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இப்போ முதல்ல ஏப்ரல் மாதத்திலிருந்து மே மாதம் வரைக்கும் வரக்கூடிய இந்த முப்பது நாட்கள் எனக்கு என்னவெல்லாம் கொடுக்க போகிறது. தன்னுடைய தைரியத்தால் தன்னம்பிக்கையால் தானாக வளர்ந்து நிற்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களே, என்ன எடுத்தோட இப்படி சொல்றீங்க, எப்பயும் வேற மாதிரிலாம் சொல்லுவீங்களே தனுசு ராசிக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த தடவை இதெல்லாம் அதிகரிக்க போகிறது. வாங்க பார்க்கலாம் இந்த சித்திரை மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு என்னவெல்லாம் நடக்க போகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, ஒன்பதாம் அதிபதி உச்சத்தில் இருக்கிறார். அது காலபுருஷனோட முதல் வீட்டுல இருக்காரு. அது உங்களுக்கு ஐந்தாம் வீடு வேற. ஸோ ஒன்பதாம் அதிபதி உச்சத்துல இருக்கார், பதினோராம் அதிபதி உச்சத்துல இருக்காரு. கிட்டத்தட்ட ராகு சனி எல்லாம் ஒரு இடத்தில் அமர்ந்து உட்கார்ந்து உங்களை இயக்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள். மூன்றாம் அதிபதியும் நான்காம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியோடு சேர்ந்து பதினோராம் அதிபதியோடு வேற மாதிரி இருக்குங்க. எனக்கு சொல்லலாம் தெரியல. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த தடவை எக்ஸ்ட்ராடினரியான டைம் பீரியட் அப்படின்றது இனிதே ஆரம்பம். ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா நல்லாவே இல்லை தனுசு ராசிக்கு, உண்மையா சொல்லணும் அதுதான். ஆனா இந்த தடவை தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் கனவுகள் அனைத்தும் பலித்தமாக போகிறது. இதுவரைக்கும் இல்லாத பெயர் புகழ் கிடைக்க போகிறது. பயங்கரமா ஃபேமஸ் ஆக போறீங்க, செலிபிரிட்டி ஆக போறீங்க, அந்தஸ்து கிடைக்க போகிறது. நாலு பேர் முன்னாடி உங்களுக்கான ஒரு மதிப்பு அப்படின்றது உயரப்போகிறது. இயல்பா ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் வலுக்கும் போது பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்க போகிறது. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு எல்லாம் மேம்பட போகிறது. அப்பாக்காக ஒரு விஷயம் பண்ணேன், அம்மாக்காக ஒரு விஷயம் பண்ணேன், எனக்காண்டி அப்பா இதை பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மாவுடைய அன்பில் திளைக்க போகிறீர்கள். நீங்க அப்பா அம்மாவா இருந்தா உங்க பிள்ளைங்களுக்கு பண்ணி மனம் மகிழ போகிறீர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ மொத்தத்துல என்ன ஆக போகுது, குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்க போகிறது தனுசு ராசி நேயர்களுக்கு. ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலபுருஷனுடைய ஐந்தாம் இடத்து அதிபதி சூரியன் உச்சமா இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு அவர் பாக்யாதிபதி வேற. அப்ப அஞ்சு ஒன்பது பதினொன்னு இந்த இடங்கள்லாம் இயங்கும் போது நிறைய குழந்தைகள் சார்ந்த ஒரு செலவுகளும் வரக்கூடிய காலகட்டமா இருக்கு. ஸோ ஐந்தாம் இடம்னா நான் சொன்ன மாதிரி குழந்தைகள் சார்ந்த இடம் தான். ஸோ குழந்தைகள் சார்ந்த ஒரு செலவு, மனைவி வழியில் ஒரு செலவு. மனைவினாலே செலவு தாங்க மேடம் அப்படின்னீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பல்ல. இருந்தாலும் இந்த தடவை கொஞ்சம் மனைவியின் மூலமாக கொஞ்சம் செலவு வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே தனுசு ராசி நேயர்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த தடவை தனுசு ராசி நேயர்களுக்கு எதுல கவனமா இருக்கணும்னா ஃப்ரெண்ட்ஷிப்ல கவனமா இருக்கணும். மே மாசத்துக்கு அப்புறம் தான் வந்து ராகு வரப்போறாரு. இருந்தாலுமே கொஞ்சம் அதற்கான வாய்ப்புகளை எல்லாம் உருவாக்கி கொடுப்பார். அதனால தேவையற்ற நண்பர்களிடம் பழகிற பழக்கத்தில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம், தூக்கம் இல்லாம இருக்கிறது. அர்த்தாஷ்டம சனியாக போனனால கொஞ்சம் அம்மாவோட ஹெல்த்ல டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கறது, அம்மாவோட ஹெல்த்தை நினைச்சே கொஞ்சம் கவலைப்படுறது, அம்மாக்காகவே அம்மாவோட பேச்சுக்காண்டி அங்க இங்க போக முடியாம தவிக்கிறது. நீங்க ஒரு பதிம வயதுல இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க இருந்தா அம்மாவோட கண்ட்ரோல்லயே நீங்க இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுறது. நீங்க இருபத்தஞ்சு வயசு, முப்பது வயசு, ஒரு நாற்பது வயசுக்குள்ள இருக்க தனுசு ராசிக்காரர்களா இருந்தா அம்மாவுக்கும் மனைவிக்கும் ரெஃப்ரி வேலை பார்க்கறது. இது ஓயாதா அப்படின்னா இந்த மாசம் கொஞ்சம் கண்டினியூ டு பி கண்டினியூ தான் இந்த மாதிரியான வேலைகள்லாம் பார்க்கறது. நீங்க <clears throat> நாற்பத்தைந்து வயதுக்கு மேல் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் அம்மாவுடைய ஹெல்த்ல கொஞ்சம் ஆரோக்கிய குறைபாடு வந்து அதற்காக சில மருத்துவமனைக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் நடப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாத பலன்கள் அப்படின்றது இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் அடிப்படையில் கோச்சார கிரகத்தோட இம்பாக்டை பொறுத்து தான் நடக்க போகுது அப்படின்ற விதத்துல இந்த தடவை தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் ஹாஸ்பிட்டல்லாம் போக போறீங்க. என்ன மேடம் அவங்களுக்கு வானவில் பார்ப்பீங்க, முயல் பார்ப்பீங்க, அருவி பார்ப்பீங்க, மானு பார்ப்பீங்க, எனக்கு மட்டும் ஹாஸ்பிட்டலில் பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்ல போறீங்கன்னா இந்த தடவை ஆமா மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்க்க போறீங்க. இல்லை நீங்க போற வழியில அந்த மருத்துவமனை, மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கண்ணில் தெரிய போகிறது. மருத்துவமனைக்கு போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது நல்ல விதமா இருக்குன்னே நம்புவோம் நம்ம. சும்மா ஒரு சின்ன மாஸ்டர் செக்கப்புக்கு, பாடி செக்கப்புக்கு இத்தனை நாள் இல்லாமல் இன்னைக்கு தான் உடம்ப பார்த்துக்கலான்ற மாதிரி போறது, சும்மா மசாஜ் போறது, சும்மா வந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு ஏதாவது பண்ணிக்கலாமான்னு யோசிக்கிறது, திடீர்னு டயட்ல இருக்க போறேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறது, திடீர்னு வந்து நான் எப்படி அடுத்த சல்மான் கானா ஷாருக் கானா மாறுறது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறது, ஜிம்முக்கு ஜாயின் பண்றது, ஏரோபிக் எக்ஸசைஸ் பண்றது, யோகா பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்க போகிறது. ஐந்தாம் இடத்தில் வந்து ஒன்பதாம் அதிபதி உச்சம் இருக்கும்போது அஞ்சு ஒன்பது கனெக்டிவிட்டி அப்படின்றது ஒரு மாசான கனெக்டிவிட்டி சார். தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறமாக சந்தோஷம் கிடைக்க போகிறது. நீங்க ஒரு வயதான தனுசு ராசிக்காரர்களா இருந்தா உங்க பேரன் பேத்தி மூலமாக ஒரு ஆதாயம், அவங்க வருகை, அதன் மூலமாக ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்வு கிடைக்க போகுது. வேலை அப்படின்ற இடத்துல பண வரவுல இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு சொல்லிட்டு இருந்தவங்கலாம் டக்கு டக்கு டக்குன்னு காசெல்லாம் கொடுக்க போறாங்க. பணம் எப்படி வர வைக்க வேண்டும் என்கிற யோசனை திட்டத்தின் மூலமாக பணத்தை வர வைக்கக்கூடிய அத்தனை வழிகளும் செய்ய போறீங்க. நைஸா தாஜா பண்ணி காரியத்தா பேச போறீங்க. இந்த தடவை காரிய பேச்சு அப்படின்றது கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறது. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த எல்லாமே நல்லா இருக்குங்க. அஞ்சாம் இடம் அழுத்தாலே போதும், வேற ஏதாவது வேணுமான்னு சொல்லி கேட்கிறாரு. ஒன்பதாம் இடம், ஐந்தாம் இடம், கிட்டத்தட்ட நான்காம் இடம், நான்காம் இடத்தில் இத்தனை கிரகங்களுடைய சேர்க்கை, பதினோராம் அதிபதி உச்சமாக இருக்கிறது. இதெல்லாம் அப்படியே கூட்டி கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே சூப்பர். ஐந்தாம் வீட்டு அதிபதி கொஞ்சம் நீச்சமா இருக்கிறத மட்டும் கொஞ்சம் மனசுல வச்சுக்கிட்டு ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். வண்டி வாகனம்ல வித்த காட்டாதீங்க. வண்டி திடீர்னு நின்று போறது, அதுக்கு ஆயில் ஊத்துறது, இந்த மாதிரி சின்ன சின்ன செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. நான்காம் இடம் சொல்லக்கூடிய இதே உடைமை தான். நிறைய பேர் உங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி தர்றது, சொக்கா வாங்குறது. பதினோராம் அதிபதி நாலாம் இடத்துல இருந்தா நிறைய ட்ரெஸ் வாங்கிக்கிறது, அடுத்தவங்க உங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது, இல்லை நீங்க அடுத்தவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது, நீங்க ஒண்ணு வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்க யாராவது உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கறது, ஐ கிடைச்சிருச்சே அப்படின்ற மாதிரி ஒரு சந்தோஷப்படுது. அல்ப சந்தோஷங்கள்னு சொல்லுவாங்க, சின்ன சின்ன சந்தோஷம். ஐ எனக்கு லாலிபப் கிடைச்சிருச்சு, ஐ எனக்கு ஷேர் கிடைச்சிருச்சு, ஐ எனக்கு குலோப்ஜாம் கிடைச்சிருச்சு, இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தோஷங்களால் நிறைதல், சின்ன சின்ன சந்தோஷங்களால் சிந்தை இனிக்கிறது. இது எல்லாமே தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சித்திரை மாதம் அப்படின்றது இருக்க போகிறது. உடல்நிலையில் மட்டும் கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டிய ராசியாகத்தான் தனுசு ராசி நேயர்கள் இருக்கீங்க. கண்டிப்பா தூக்கம் அப்படின்ற இடத்துல ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். சிந்தனை மேலோங்கும். நிறைய சிந்திப்பீங்க உட்காந்து, எப்படி வந்து சரி பண்றது, என்ன மாதிரியாக வந்து விஷயத்தை மேற்கொள்றது, பணம் வர்றதுக்கு என்ன மாதிரி பண்றது, இடம் கட்டி பாதியிலேயே வந்து போகாம இருக்கே அதை எப்படி ஸ்டார்ட் பண்றது. ஏன்னா நான்காம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கும்போது வீடு வீடு சம்மந்தப்பட்டு, அம்மா சம்மந்தப்பட்டு, உடைமைகள் சம்மந்தப்பட்டு, சொத்துக்கள் சம்மந்தப்பட்டு, கல்விகள் சம்மந்தப்பட்டு உங்களுடைய யோசனை அனைத்தும் இருக்கும். ஐயோ பத்து நாள் இங்கே வந்து உட்காந்துருக்கோமே, லீவுக்கு வந்துட்டோமே, வீட்டு எப்படி இருக்க போகுது, வீட்டில் கரமா பூச்சி வந்திருக்குமோ, வீட்டில் ஒட்டடை வந்திருக்குமோ அப்படின்ற மாதிரி வீட்டை பற்றி யோசிக்கிறது, வீட்டு ஓனர் வாடகை ஏற்றிடுவாரோன்ற யோசிக்கிறது, இந்த மாதிரி வீடு சம்பந்தப்பட்ட யோசனைகளும் வீடு சம்பந்தப்பட்ட கவலைகளும் வருவதற்கான வாய்ப்பு ஒரு பக்கம் தனுசு ராசி நேயர்களுக்கு இருக்க போகுது. இன்னொரு பக்கம் தனுசு ராசி நேயர்களுக்கு வீட்டுக்கு அந்த ஃபர்னிச்சர் வாங்கலாமா, இந்த ஃபர்னிச்சர் வாங்கலாமா, வீட்டுக்கு செலவு பண்ணுவோமா, ஏன்னா சுக்கிரன் தான் வந்து சுகபோகத்தை குறிக்கக்கூடிய ஆள் இல்லையா, அதனால கொஞ்சம் கட்டில் வாங்கலாமா, மெத்தை வாங்கலாமா, உட்காரத்துக்கு சோஃபா இல்லை சோஃபா வாங்குவோமா, கொஞ்சம் ஃபேன் ரிப்பேர் ஆகுது ஃபேனை சரி பண்ணுவோமான்ற விஷயங்கள்லாம் நடக்க போகிறது. செவ்வாயின் வழியில் செலவுகள் வரப்போகுது. அண்ணன் தம்பிக்காக செலவு பண்றது, அக்கா தங்கச்சிகளுக்கு செலவு பண்றது, மாதிரி செலவுகள் அதிகரிக்க போகுது. தங்கச்சிக்கு செலவு பண்றது, அப்பாவுக்கு செலவு பண்றது, அக்காவுக்கு செலவு பண்றது, அண்ணன்களுக்கு செலவு பண்றதுன்ற மாதிரி தனுசு ராசிக்காரர்கள் கொஞ்சம் செலவுகள் வந்து இவர்களுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த தடவை இருக்கு. மின் கசிவு ஏற்படாமல் பார்த்துக்கொள்ளுங்கள். கொஞ்சம் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் யூஸ் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்க. மின் சாதனங்கள், ஏன்னா செவ்வாய் எல்லாமே எலக்ட்ரிக்கல் இபியை குறிக்கக்கூடிய இடம். இபியில் வந்து சின்னது ஃபியூஸ் போகிறது, ஃபேன் ஓடாமல் இருக்கிறது, லைட் ஆஃப் ஆகுறது, புதுசாக ஒரு லைட் வாங்கி போடுற மாதிரியான சூழல் கிரியேட் பண்ணுறது, இதெல்லாம் நடக்கும். இதில் ஒரு சின்ன சின்ன எதிர்பாராத செலவு, அவ்வளோதான். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த தடவை தனுசு ராசி நேயர்களுக்கு நிகழ காத்திருக்கிறது. மொத்தத்துல கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை வீட்டை பற்றிய ஒரு சின்ன சின்ன கவலை, தொழில் தொடங்குற இடத்துல வந்து இதை ஸ்டார்ட் பண்ணலாமா அதை ஸ்டார்ட் பண்ணலாமான்ற யோசனை, வரக்கூடிய நாட்கள் நல்ல நாட்களாக இருக்குன்றத நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டு அந்த நாட்களுக்காக எப்படி பிளான் போடுறதுன்ற ஒரு திட்டமிடல் மேற்கொள்ளக்கூடிய மாதமாக இந்த சித்திரை மாதம் அப்படின்றது தனுசு ராசி நேயர்களுக்கு இருக்க போகிறது. நிறைய தனுசு ராசி நேயர்கள் நான் சொன்ன மாதிரி ஹாஸ்பிட்டல் பார்க்க போறீங்க, ஒன்னா அங்க போயிட்டு வர போறீங்க, இல்ல போற வழியில மருத்துவமனை, இல்ல பிளஸ்ன்னு போட்ட மாதிரி மெடிக்கல் ஷாப்பு, ஹாஸ்பிட்டல் இதெல்லாம் வந்து ஸ்பீடா போயிட்டு இருந்தா மட்டும் உங்க கண்ணில் தெரியறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. தெரிஞ்சா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ மற்றபடி தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த தடவை சிந்தனை மேல உங்க போகிறது, ஆக்கப்பூர்வமான சிந்தனையாக இருக்க போகிறது. உங்களுடைய சுய முயற்சியால், சுய வெற்றியால் சுயம்பாக நீங்க எந்திரிச்சு நிற்கக்கூடிய மாதமாக இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு வரவிருக்கிறது அப்படின்றத புரிஞ்சு கொள்ளுங்க. யாரோட வழிபாடை பண்ணலாம் மேடம், இதெல்லாம் கரெக்டு, நான் என்ன பண்ணிக்கலாம் இந்த மாசம், என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தனுசு ராசியர்கள் கண்டிப்பாக அனுமன் வழிபாடு கட்டாயமா தேவையா இருக்கு இந்த தடவை. அதனால கண்டிப்பா அனுமனை போய் வழிபாடு பண்ணுங்க. உங்க வீட்டு பக்கத்துல இருந்து ஆஞ்சநேயர் கோயில் இருந்தா கொஞ்சம் வெண்ணெய் காப்பு சாட்சி ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. ஆஞ்சநேயருக்கு ஒரு வெத்திலை மாலை சாத்தி வழிபாடு பண்ணுங்க. அந்த வெத்தலையில உங்களுக்கு தேவைப்படுற விஷயத்தை எழுதி சுருட்டி வந்து போட்டு ஆஞ்சநேயர் கிட்ட ஒரு அர்ப்பணம் பண்ணிடுங்க. ஸோ வெற்றிலை மாலையின் மூலமாக வெற்றிகள் வந்து சேரக்கூடிய மாதமாக தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த சித்திரை மாதம் அப்படின்றது இனிதே துவங்க காத்திருக்கிறது.